இலங்கையில் சாதாரண கடவுச்சீட்டு, ஒரு நாள் சேவையின் கீழ் பெற்றுக்கொள்கிற கடவுச்சீட்டு எதுவாக இருந்தாலும் 5 மாதங்களின் பின்னர் தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்று வெளியாகிறது. அது மட்டுமல்லாது ஏதாவது அவசர தேவைகளின் நிமித்தம் நீங்கள் உடனடியாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னால் அதற்கான நடைமுறைகள் என்ன என்று சொல்லியும் ஒரு விளக்கமான பதிவு வெளியாகிறது. அது மட்டுமல்லாம இலங்கையினுடைய பாடசாலை முறைமை, கல்வி முறைமை, பரீட்சை முறைமை என்று சொல்லி சகலத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்று வெளியிட்டிருக்கார். ஆக இலங்கையினுடைய கடவுச்சீட்டு முறைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கிய மாற்றங்கள் என்ன, எப்படியான விடயங்கள் எல்லாம் வெளியாக இருக்குது, என்னென்ன நடைமுறைகளின் மூலம் நாங்கள் இந்த கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த அரிசி தட்டுப்பாட்டு பிரச்சனை, தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சனை போல மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது தான் இந்த கடவுச்சீட்டு தட்டுப்பாட்டு பிரச்சனை. உண்மையிலேயே ஒரு நாளைக்கு 800 கடவுச்சீட்டுகள் வீதம், ஒரு மாதத்துக்கு 24,000 கடவுச்சீட்டுகள் விநியோகித்து கூட இந்த கடவுச்சீட்டுக்கான தட்டுப்பாடுகள் என்றது இன்னமுமே ஏற்பட்டுக் கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா அவ்வளவு பேர் அதற்காக விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டுகளோடு ஒப்படைக்க 2022ஆம் ஆண்டு, 2023ஆம் ஆண்டுகளோடு ஒப்படைக்க 2024ஆம் ஆண்டுன்றது தொழில் முயற்சிக்காக, கல்விக்காக, வேறு பல காரணங்களுக்காக என்று சொல்லி இந்த வெளிநாடு சென்றவர்களுடைய எண்ணிக்கை கணிசமான அளவு உயர்ந்திருக்குதாம். இப்ப அதே நிலைமை தான் 2025ஆம் ஆண்டிலையும் தொடர்ந்து கொண்டிருக்குது. இந்த காரணத்துக்காகத்தான் ஒவ்வொரு நாளுமே இந்த கடவுச்சீட்டு பெறத்துக்காக விண்ணப்பிகளுடைய எண்ணிக்கை வந்து உயர்வடைந்து கொண்டே வருது. இப்ப இலங்கை அரசாங்கம் இது சார்ந்த என்ன முடிவெடுத்திருக்குன்னு சொன்னா, இனிமேல் நீங்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளணும் என்று சொன்னா முதலாவது நீங்கள் இணையத்தில் முன்பதிவு செய்யணும். இந்த நடைமுறை தான் 2024ஆம் ஆண்டுடைய இறுதி பகுதியிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. ஆனா இப்ப 2025ஆம் ஆண்டு இதுல என்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொன்னா, நீங்கள் இணையத்தில் விண்ணப்பித்தாலும் கூட நீங்கள் அந்த கடவுச்சீட்டுக்காக பெற்றுக்கொள்ற திகதி என்றது 5 மாத காலத்தின் பின்னர் தான் உங்களுக்கு வழங்கப்படும். உதாரணமாக நீங்கள் இன்றைக்கு விண்ணப்பித்தா ஜூன் மாதம் 28ஆம் திகதி தான் உங்களுக்கு கடவுச்சீட்டு பெறுற நாளாக திகதி குறிக்கப்படும். ஆக இதே விடயத்தை தான் இலங்கையினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் சுட்டிக்காட்டியிருக்கார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, இனிமேல் யாராவது கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா 5 மாத காலத்தின் பின்னர் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அது ஒரு நாள் சேவையாக இருந்தாலும் சரி, இல்ல சாதாரண சேவையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 5 மாத காலத்தின் பின்னர் தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மிக முக்கியமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, எனக்கு ஏதாவது அவசரம், நான் உடனடியாக ஒரு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா அப்படி பெற்றுக்கொள்ள முடியுமா முடியாதான்றதான். இதற்கு அரசு தரப்பு என்ன பதில் வழங்கியிருக்குன்னு சொன்னா, நீங்கள் ஒரு நாள் சேவையின் கீழ் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இதற்கு முன்னர் இருந்தது போல ஒரு நாள் சேவையின் கீழ் நாங்கள் விண்ணப்பித்து போட்டு மிகச் சாதாரணமாக அலுவலகங்களுக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியாது. இதற்கென்று சொல்லி புதிய நடைமுறைகள் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்குது. ஒரு புதிய குழு கூட உருவாக்கப்பட்டிருக்குது. அதாவது அவசர கால கடவுச்சீட்டு விநியோகம் என்ற அடிப்படையில் அந்த குழுவிட்ட நாங்கள் சென்று என்ன காரணத்துக்காக எங்களுக்கு கடவுச்சீட்டு தேவை, என்னென்ன ஆதாரங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி சகல விடயங்களையும் சமர்ப்பித்து அந்த குழுவிட்ட இருந்து அனுமதிகள் கிடைக்க பெற்ற பிறகு நாங்கள் எப்படி ஒரு நாள் சேவையின் கீழ் நாங்கள் சாதாரணமாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வோமோ அதே நடைமுறையின் மூலம் இப்பையும் நாங்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்றது இறுக்கப்பட்டிருக்குதே தவிர அந்த கட்டுப்பாடுகள் இல்லாமல் செய்யப்படல. ஆக நாங்கள் இதுவரை காலம் இருந்த கட்டுப்பாட்டின் கீழே நாங்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா நாங்கள் முன்னர் இருந்தது போல சாதாரணமாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னா அதற்கான திகதிகள் 5 மாத காலத்துக்கு பிறகுதான் வழங்கப்படும் என்று சொல்லித்தான் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த பிரச்சனைகள் இப்படியே தொடருமா என்று சொன்னா இதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நாங்கள் 5 லட்சம் புதிய கடவுச்சீட்டுகளுக்காக விண்ணப்பித்திருக்கிறோம். இந்த கடவுச்சீட்டுகள் எல்லாமே வந்தா பிறகு நாங்கள் எப்படி முன்னர் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வோமோ அந்த நிலைமைக்கு மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லியும், அதற்கு பிறகு சாதாரணமாக நாங்கள் ஒரு நாளிலேயே இல்லை எங்களுடைய சாதாரண சேவைகளில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லித்தான் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த நிலைமைகள் தொடராது. ஆனால் எவ்வளவு காலம் நீடிக்க போகுது என்பது சார்ந்து அரச தரப்பு எந்த விடயங்களுமே வெளிப்படுத்தல. ஆக நீங்கள் இனிமேல் தான் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள போறீங்க, உங்களுக்கு எந்த விதமான அவசர தேவைகளும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்றதுக்கு 5 மாதம் காத்திருக்க வேண்டும். இல்லை என்னட்ட ஆதாரம் இருக்குது, நான் ஒரு காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், அங்கே இருந்து எனக்கு ஆஃபர் லெட்டர் வந்திருக்குது, இல்லை வேலையில் இருந்து எனக்கு லெட்டர் வந்திருக்குன்னு சொன்னா இந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சு நீங்கள் சாதாரணமாக ஒரு நாளிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாம இன்னும் ஒரு கண்டிப்பான உத்தரவும் வெளியாக இருக்குது. இந்த கடவுச்சீட்டு வழங்குற அலுவலகங்களுக்கு முன்னுக்கு பல மக்கள் வரிசையில காணப்படுறதாகும். இவர்கள் யாருக்குமே முன்பதிவு இல்லாம நாங்கள் கடவுச்சீட்டு வழங்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன காரணம் என்று சொன்னா அது ஒரு நாள் சேவையாக இருக்கட்டும் இல்ல சாதாரண சேவையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இணையத்தில் முன்பதிவு செய்யறது அவசியம். இப்படி முன்பதிவு செய்யாம யாருக்குமே கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட மாட்டாது. உண்மையிலேயே முன்பதிவு செய்யணும்னு சொன்னா அதற்கென்று ஒரு சில படிமுறைகள் இருக்குது. முதலாவது, நீங்கள் கட்டாயமாக 16 வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கணும். 16 வயசுக்கு மேற்பட்டவர் என்ற ஒரு நடைமுறை, 16 வயசுக்கு உட்பட்டவர் என்று சொன்னா ஒரு நடைமுறை. 16 வயசுக்கு மேற்பட்ட நபர்கள் என்று சொன்னா உங்களுடைய தேசிய அடையாள அட்டை, அதே போல உங்களுடைய தொலைபேசி இலக்கம், இந்த இரண்டையும் வைத்து நீங்கள் சாதாரணமாக விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். அதே நேரம் 16 வயசுக்கு உட்பட்டவர் என்று சொன்னா உங்களுடைய தாய் அல்லது தந்தையினுடைய தேசிய அடையாள அட்டையை வச்சுக்கொண்டு அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதாவது www.immigrationgovernment.lk இந்த இணையதளத்துக்கு சென்று நீங்கள் மிகச் சாதாரணமாகவே விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். சகல மொழிகளும் இருக்கு. அதாவது ஆங்கிலம், சிங்களம், தமிழ் என்று சொல்லி 3 மொழிகளுமே அங்கே இருக்குது. உங்களுடைய மொழி எதுவோ அதை தெரிவு செய்து நீங்கள் மிகச் சாதாரணமாக விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லாம நீங்கள் முன்பதிவு செய்யாம எந்த ஒரு கடவுச்சீட்டு அலுவலகங்களிலுமே நீங்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த நாங்கள் இணையத்தில் முன்பதிவு செய்த பிறகு கூட ஒரு சில எச்சரிக்கையான நடவடிக்கைகள் இருக்குது. எப்படின்னு சொன்னா, நாங்கள் சகல நடவடிக்கைகளையுமே முடித்து அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்ச பிறகு எங்களுடைய தொலைபேசிக்கு ஒரு குறும் செய்தி வரும். இந்த குறும் செய்தியில உங்களுக்கான கடவுச்சீட்டு கடை பெற்றுக்கொள்றதுக்கான திகதி எப்போன்னு சொல்லி அவர்கள் ஒரு திகதி அனுப்பியிருப்பார்கள். இந்த திகதியில நாங்கள் கட்டாயமாக 12 மணிக்கு முன்னுக்கு சென்று போனோம். அந்த விண்ணப்பம் சகல ஆவணங்கள், அதாவது ஏற்புடையதாக கருதப்படுகிற சகல ஆவணங்களோடையும் எங்களுக்கான அலுவலகம் எதுவோ அந்த அலுவலகத்துக்கு போகணும். ஒருவேளை நீங்கள் 12 மணிக்கு முன்னுக்கு போகாம ஏதாவது ஆவணங்களை தவற விட்டுட்டு போனா எக்காரணம் கொண்டும் உங்களுக்கு அடுத்த நாள் அந்த ஆவணங்களை சரிபார்க்கறதுக்கான திகதி வழங்கப்பட மாட்டாது. மாறாக நாங்கள் முதல்ல இருந்து திருப்பித்தான் விண்ணப்பிக்கணும். திருப்பி ஒரு புதிய நாளை தான் நாங்கள் எங்களுக்காக பெற்றுக்கொள்ளணும். ஆக இந்த விடயங்களை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாகவே உங்களுடைய மொழி எதுவோ அந்த மொழியிலேயே நீங்கள் கடவுச்சீட்டு திணைக்களங்களோட கதைத்துக் கொள்ள முடியும். அவர்கள் உங்களுக்கான சரியான பதிலை வழங்கியிருக்கிறார்கள். நான் இப்ப தொடர்பு கொண்டு இவர்கள்ட்ட கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, நான் ஒரு நாள் சேவையில கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளணும் என்றாலும் நான் 5 மாத காலம் காத்திருக்கணுமான்னு சொல்லி இவர்கள்ட்ட ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தேன். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் ஓம், நீங்கள் ஒரு நாள் சேவையாக இருந்தாலும் சரி, இல்ல சாதாரண சேவையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 5 மாதம் நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த அலுவலர் எனக்கு பதிலளித்திருந்தார். ஆக இதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல சந்தேகங்களுமே நீங்கள் அவர்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். 3 மொழியிலேயுமே உரையாடல்கள் நடைபெறுது. ஆக மிகச் சாதாரணமாக நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாம இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் தான் இந்த பாடசாலை மாணவர்கள் சார்ந்தது, கல்வி திட்டங்கள் சார்ந்தது. அதாவது பிரதமர் ஹரணி அமரசூரிய என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, 2026ஆம் ஆண்டளவில் நாங்கள் கல்வி சீர்திருத்தம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறோம். அதாவது இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கோ அதை விட மிக நல்ல ஒரு சீர்திருத்தத்தை எங்களுடைய அரசாங்கம் கொண்டு வரும். எப்படி என்று சொன்னா, இந்த போட்டித்தன்மை இல்லாத ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் மாணவர்களுக்கு இலகுவான ஒரு கல்வி முறையை நாங்கள் கொடுக்க போறோம். அது மட்டுமல்லாம இந்த மாற்றங்கள்ன்றது வெறுமனவே பாடத்திட்ட மாற்றத்தோட மாற்றம் நிற்காது, பரீட்சை முறைகளிலுமே மாற்றம் ஏற்படும். இவை எல்லாமே எங்களுடைய சமூகத்துக்கும் எங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கார். அது மட்டுமல்லாம இந்த இலவச சீருடைகள் போன்று இந்த வருடம் 250 மாணவர்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய பாடசாலைகள் கிட்டத்தட்ட 7 லட்சம் மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக பாதணிகள் வழங்க போறோம் என்று சொல்லி மிக முக்கியமான விடயம் என்று வெளிப்படுத்துகிறார். உண்மையிலேயே 250 மாணவர்களுக்கு குறைய எங்கெங்க பாடசாலைகள் இருக்கும் என்று பார்த்தா எல்லாமே கிராமப்புறத்தை அண்டிய பாடசாலைகள் தான். நகரப்புறத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் எல்லாமே 1000 2000 என்று சொல்லி மிகப்பெரிய பாடசாலைகளாகவும் மிகப்பெரிய மாணவர் எண்ணிக்கையிலையும் தான் இருக்குது. ஆக இந்த திட்டங்கள் என்றது கிராமப்புறத்தில் இருந்து மிக குறைவான எண்ணிக்கையான பாடசாலைகள் இருந்து தொடங்குறதுன்றது மிக மிக வரவேற்க வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னா யாருக்கெல்லாம் உண்மையாக பலன் போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு தான் இந்த விடயங்கள் எல்லாமே கிடைக்கப்பட போகுது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.